நமசிவாய வாழ்க நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம் தொழில்காரகன்னு சொல்வோம் காரகன்னு சொல்வோம் காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் வீட்டுகளுக்கு உரியவராக வர்றாருங்க தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழு சனியா மகரத்துக்கு பாத சனியிலையும் கும்பத்துக்கு ஜென்ம சனியாகவும் கடகத்துக்கு வந்து இருக்காருங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா சனி வக்ரமாக வக்ரமாக வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சனிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எப்ப சூரியன் வராரோ அப்ப வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் ஆவாரு திரும்ப வந்து சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனி இருக்கிற வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும் இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் இருக்கும் என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் ஆரம்பித்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்ரம் அடைகிறாருங்க இது வந்து கிட்டத்தட்ட நாலரை மாத காலம் இப்போ சனி கோச்சாரத்தில் எந்த நட்சத்திரம் நிறத்தில் நிற்கிறாரு அப்படின்னா கும்பராசியில் சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார் அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு போகிறாரு அக்டோபர் அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு வர்றாரு கும்ப ராசிலேயே தான் இருக்க போகிறாரு அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிறது இல்லைங்க இப்போ இது நாள் வரைக்கும் இந்த போன சனிப்பயிற்சியிலருந்து யாராயிரம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சுதோ இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குறிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் சுமாராதாங்க இருக்க போகுது யார் யாரெல்லாம் சனி பகவானால நிறைய பிரச்சனைகளுக்கு ஆனால் ஆளானாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போதுங்க இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர காலம் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் கடகராசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஏழு மற்றும் எட்டுக்குரியவராக வர்றாருங்க அஷ்டமாதிபதி வக்ரம் அடைகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து கட்டாயம் உங்களுக்கு கிடைக்குங்க அதே மாதிரி திடீர் பண வரவு வரும் உத்தியோகத்தில் ஒரு திடீர் மாற்றம் வரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு இடமாற்றம் திடீர் மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அரச அரசியல் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நேர்மையா கட்டாயம் இருக்கணுங்க இல்லை அப்படின்னா நிறைய தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டிக்குவீங்க அதனால யாராவது உங்களை வந்துட்டு சட்டத்திற்கு புறம்பா நடக்கணும் அப்படின்னு கம்பல் பண்ணாங்கன்னா இந்த சமயத்தில் இந்த நாலரை மாதங்கள் நேர்மையாக நீங்கள் இருந்தே ஆகணும் எந்த அளவு உங்களுக்கு நேர்மை இருக்கும் அந்த அளவு உங்களுக்கு இந்த நாலரை மாத காலம் வலுவாக இருக்கும் அடுத்து வந்து பார்த்தோம்னா அரசியல் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக ரொம்ப நாளாக அரசாங்கத்து அதில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து வந்துச்சு அப்படின்னா அது இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியுங்க ஒரு சிலருக்கு ஒரு வேலையில் இருந்து இன்னொரு வேலைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி புதிதாக வேலைக்கு சேர்கிறவங்க புதுசாக ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கும்போது சில தடுமாற்றங்கள் இருக்க தான் செய்யுங்க அதை நினச்சி டென்ஷன் ஆகாதீங்க அமைதியாக புதிய வேலையை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த புதிய வேலையை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்குங்க ஒரு நல்ல மன நிம்மதியை கொடுக்கும் ஆனால் இல்லை நான் இந்த வேலைக்கு போனேன் இந்த நாலு மாதம் இந்த ஒரு மாதத்தில் எனக்கு அந்த வேலை செட் ஆகலை அப்படின்னு அந்த வேலையை விட்டுட்டு வந்துடக்கூடாதுங்க அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க அதே மாதிரி அவங்க லைஃப் பார்ட்னர் அவங்க குடும்பத்தோட சில சில பிரச்சனைகள் வரும் வந்து குருவோட அவர்களால் அது கட்டாயம் தீந்துருங்க அதே மாதிரி மாங்கல்யஸ்தானமான எட்டாம் இடத்துல குருவோட வக்ர பார்வை படுறது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைக்குள்ளே சிறு சிறு கருப்பு கருத்து வேறுபாடுகள் இருக்கும் அதுக்காக கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லி போகக்கூடாது ஏற்கனவே டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோங்க ரொம்ப நாளாக கேஸ் இழுத்துட்ருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது அதே மாதிரி திடீர்னு ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர் திருமண யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க சனி வந்து முடிஞ்ச வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து வேலையை விட்டுறக்கூடாதுங்க அவங்களே வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து திடீர்னு விட்டுட்டு வர்றது உங்களுக்கு சரி நான் மறுபடியும் அந்த மேலே கிடைக்காம இருக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து உங்களுக்கு இருக்க போகுது குருவோட பார்வல் பதினோராம் இடத்துல இருந்து மூணு அஞ்சு ஏழு இந்த இடங்களை பாக்குறனால உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து உங்களுக்கு இருக்காதுங்க மூன்றாம் பறவையாக சனி பத்தாம் இடத்த பார்க்குறாருங்க இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கே போயிட்டுருக்கிறவங்களாம் இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலை வேணாம் சூப்பரான ஒரு பிஸ்னஸ் இருக்குது அந்த பிஸ்னஸ்க்கு வாங்க வந்தீங்கன்னா நீங்கள் லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம் கோடி கோடியாக சம்பாதிக்கலாம் வாங்க வேலையை விட்டுட்டு வாங்கன்னு யாராவது கூப்பிட்டாங்கன்னா தயவு செஞ்சு இந்த சமயத்தில் போயிடக்கூடாது இல்லைங்க எனக்கு அருமையான வாய்ப்பாக இது தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை ஒரு ஜோதிட காமிச்சு இப்போ நம்ம செய்யலாமா வேணாமா அந்த மாதிரி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க அவசர முடிவு எதுவும் நீங்கள் இந்த சமயத்தில் எடுக்கக்கூடாது அதே மாதிரி வீட்டில் வயதானவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி சமுதாயத்தில் ஒரு நல்ல பெரிய பதவியில் ஒரு கௌரவ பதவியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த சமயத்தில் நல்லதுங்க இல்லைன்னா தேவையில்லாத சாவகாசங்களை நீங்கள் இந்த சமயத்தில் குறைச்சிக்கணும் அவங்க பண்ணுற தப்புக்கு உங்களை வந்து வழிகாடாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் புதிய நண்பர்கள் யாராவது உங்களுக்கு வந்தாங்க அப்படின்னா இந்த சமயத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு அவங்களோட வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது நல்லதுங்க அதே மாதிரி ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை இது இதுப்ப வந்து இரண்டாம் இடம்னா குடும்பஸ்தானம் குடும்பத்துல சில சில பிரச்சனைகள் வருங்க முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்பவே நல்லது இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் கொடுத்த வாக்கு ரொம்ப நாளாக நான் வந்து வாக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியலன்னு கவலைப்படுறவங்க இந்த சமயத்தில் நிறைவேற்றிடுவீங்க ஆனால் புதிதாக எந்த வாக்கும் இந்த சமயத்தில் கொடுக்கவே கூடாதுங்க பேச்சில் கவனம் கொஞ்சம் நிதானமாக வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்கள் ஏன்னா உங்களுக்கு அஷ்டமசனியும் நடக்குது அதனால் வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கவனமாக இருங்க பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க ஏற்கனவே நீண்ட நாளாக பணம் கொடுத்துட்டு வராமல் இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது புதிய கடன் அப்படிங்கிற ங்கிறது இந்த சமயத்தில் நீங்க வாங்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க பணம் வந்து நம்ம கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பணம் நம்ம எந்த இடத்துல வைக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வச்சுட்டு மறந்துட்டு இல்லை தங்கத்தையோ வச்சுட்டு மறந்துட்டு தேடிட்டு இருக்கிறது இல்லை மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் கவனமாக இருங்க குறிப்பாக ட்ரெயினில் போகிறோம் பஸ்ஸில் போகிறோம் பப்ளிக் பிளேஸ்க்கு போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி உங்களோட மனைவிக்கிட்ட அதாவது வாழ்க்கை துணிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லதுங்க மனசு விட்டு பேசுங்க எதையாக இருந்தாலும் ஆலோசித்து கணவன் மனைவி ஆலோசித்து நடந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து பத்தாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறாருங்க அஞ்சாம் இடம் அப்படின்னா இடத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் ஸ்தானம் அதாவது குல தெய்வத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் திஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடம் தாங்க இப்போ வந்து இப்போ குழந்தை பாகியத்துக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக காத்துட்ருக்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸ் வந்து நீங்கள் கட்டாயம் கரெக்டாக எடுத்துக்கணுங்க கொஞ்சம் விட்டுறக்கூடாது இதனால் கொஞ்சம் மிஸ் மிஸ்கரேஜ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குதுங்க ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் அப்படின்னா ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது புதுசாக இந்த சமயத்தில் ட்ரீட்மெண்ட் போகாதிங்க ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க ப்ராப்பராக மெடிசன் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதேமாதிரி குலதெய்வம் வழிபாடு பண்ணுறதுக்கு இது ரொம்பவே உகந்த காலம் அதே மாதிரி முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி இந்த சமயத்தில் ஏதாவது விட்டு போயிருந்தால் கொடுக்கறது ரொம்பவே நல்லது ஏன்னா இப்போ குறிப்பாக இந்த நாலரை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடி அமாவாசை புரட்டாசி அமாவாசை இந்த மாதிரி மிக முக்கியமான அமாவாசைகள் வருதுங்க இந்த சமயத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் இல்லாமல் ஸ்பெக்குலேஷன் துறையில் இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க அதே மாதிரி உடல் ஆரோக்கியங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நீண்ட நாளாக உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த சமயத்தில் சரியாகும் குறி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க சரி இந்த நாள மாதம் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணால் எங்களுக்கு நல்லது அப்படின்னா உக்ரமாக இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு பண்ணுறது நல்லது காளியம்மன் அது மட்டும் இல்லாமல் மாரியம்மன் வழிபாடு குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு நார்மலாகவே மாரியம்மன் வழிபாடு நன்மையை பயக்குங்க அதனால் இந்த சமயத்தில் மாரியம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க இது வரைக்கும் நாம பார்த்த பலன்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இது ஹண்ட்ரட் அப்படியே உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுமா நீங்கள் சொன்னதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே மேட்ச் ஆகாதுங்க உங்களோட சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசை நடக்குது குறிப்பாக சனி தசை நடக்குதா இல்லை சனி புத்தி நடக்குதா இந்த மாதிரி சனி வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்காரு எந்த இடங்களில் இருக்காரு சனி ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா இல்லை நீசமாக இருக்காரா இல்லை கேந்திர கோணங்களில் உட்கார்ந்துருக்காரா அதில் ஒன்று அஞ்சு ஒம்போதில் உட்கார்ந்துருக்காரா ஒன்று நாலு எழுப்பத்தில் உட்கார்ந்துருக்காரா சுயசா மின்சாரம் வாங்கியிருக்காரா இப்படின்னு பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கரெக்டாக பொருந்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரமாக கூடிய அந்த நாலு மாதங்கள் எல்லாத்துக்குமே ஒரு குருஷியாசான டைமுங்க அதாவது ஒரு அப்படியே நல்லது நடக்கிறவங்களும் இருப்பாங்க ஏன்னா இது வரைக்கும் நேரம் சரியில்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த நாலரை மாத காலம் சூப்பராக இருக்கும் இல்லைங்க எனக்கு இந்த இது வரைக்கும் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலரை மாத காலம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஆனால் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க இதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான பலன்கள் என்னான்னு சொல்கிறேங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க